வணக்கம் நேயர்களே. பாகிஸ்தானின் வடக்கு பகுதிகளில் நிலவு வண்ணங்கள் பூசுவார்கள். வணக்கம் நேயர்களே. இன்றைய பதிவில் ஹோலி என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஹோலி அல்லது கோலி என்பது ஒரு பிரபலமான பண்டிகையாகும். இந்த ஹோலி பண்டிகையானது இந்துக்களால் கொண்டாடப்படுகிறது. ஹோலி குளிர்காலத்தின் இறுதியில் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு வசந்த காலத்திலும் இந்தியா முழுவதும் மற்றும் உலகெங்கிலும் உள்ள மக்கள் அனைவரும் இந்த பண்டிகையான ஹோலியை கொண்டாடுகிறார்கள். இந்த மகிழ்ச்சியான கொண்டாட்டத்தில் ஒருவருக்கொருவர் வண்ணத்தண்ணீரையும் பொடியையும் வீசி மகிழ்வார்கள். இத்திருவிழாவின் முக்கிய கருப்பொருள்களில் ஒன்று ஒற்றுமை என்பதால் ஹோலி பண்டிகை இந்து பாரம்பரியத்தில் வேரூன்றியுள்ளது. பதினேழாம் நூற்றாண்டின் இலக்கியத்தில் இது விவசாயத்தை கொண்டாடும் திருவிழாவாக அடையாளம் காணப்பட்டது. மகாராஜா ரஞ்சித் சிங் மற்றும் அவரது சீக்கிய பேரரசால் ஹோலி கொண்டாடப்பட்டது. இது இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் வடக்கு பகுதிகளில் பரவியது. இந்த பண்டிகையானது இந்தியா, நேபாளம், பங்களாதேஷ், கயானா, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, மொரீஷியஸ் மற்றும் பிஜி போன்ற இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழும் நாடுகளில் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் இது பல்வேறு இந்து மத தெய்வங்களின் திருமணத்தை குறிக்கும் பங்குனி உத்திர திருவிழாவாகவும் தொடர்புடையது. இந்த நாளில் சிவன் மற்றும் பார்வதி, ராமர் மற்றும் சீதை, ஆண்டாள் மற்றும் ரங்கநாதர் ஆகியோரின் திருமணங்களை கோயில்களில் கொண்டாடுகின்றனர். திருமண சம்பிரதாயமான விழாக்களை காண பக்தர்கள் அனைவரும் கோயில்களுக்கு செல்கின்றனர். வண்ணங்களின் பாரம்பரியம். வசந்த காலத்தில் வானிலை மாறும்போது வைரஸ் காய்ச்சல் மற்றும் குளிர்ச்சியை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. Gulal எனப்படும் இயற்கை நிறப்பொடியான விளையாட்டாக வீசுவது மருத்துவ முக்கியம் வாய்ந்தது. பாரம்பரியமாக வேம்பு, குங்குமம், ஹல்டி, பில்வா மற்றும் ஆயுர்வேத மருந்துகளால் பரிந்துரைக்கப்படும் பிற மருத்துவ மூலிகைகளிலிருந்து வண்ணங்கள் தயாரிக்கப்படுகின்றன. முதன்மை வண்ணங்களை கலப்பதன் மூலம் பல வண்ணங்கள் பெறப்படுகின்றன. ஹோலிக்கு முந்தைய வாரங்கள் மற்றும் மாதங்களில் இயற்கை மூலங்களிலிருந்து பல வண்ணங்களை உலர் தூள் வடிவில் தயாரித்து விற்கிறார்கள். பாரம்பரிய இயற்கை தாவர அடிப்படையிலான சாயங்களின் சில வண்ணங்கள்: ஆரஞ்சு மற்றும் சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம், மெஜந்தா, மெஜந்தா மற்றும் ஊதா, பழுப்பு மற்றும் கருப்பு. ஹோலி பண்டிகை எப்படி இருக்கும்? ஹோலி கொண்டாட்டங்கள் பிப்ரவரி மார்ச் முழுநிலவு நாளில் பூர்ணிமா நடைபெறுகிறது. எண்ணற்ற இந்துக்களுக்கு வண்ணங்களின் பண்டிகையான ஹோலி புத்தாண்டின் தொடக்கத்தையும் மீறு முறிந்த உறவுகளின் மீட்டமைக்கும் ஒரு சந்தர்ப்பத்தையும் குறிக்கிறது. ஹோலி கொண்டாட்டங்கள் இருக்கும்போது மக்கள் தங்கள் வேறுபாடுகளை மீறி ஒருவருக்கொருவர் தண்ணீருடன் கலந்து வண்ணங்கள் பூசுவார்கள். ஒருவரையொருவர் நோக்கி எல்லா விதமான மனக்கசப்புகளையும் எல்லாவித கெட்ட உணர்வுகளையும் மறந்து ஒன்றுபடுவதற்கான நேரங்கள் இதுவே. இந்த ஒரு நாளில் மட்டும் ஜாதி, பாலினம், அந்தஸ்து, வயது ஆகிய வழக்கமான குற்றம் உள்ளது.
ஹோலி முக்கியமாக இந்தியா மற்றும் நேபாளத்தில் கொண்டாடப்படுகிறது. ஆனால் பல ஆண்டுகளாக இது உலகெங்கிலும் உள்ள பல சமூகங்களில் கொண்டாட்டமாக வளர்ந்துள்ளது. இந்த விழா டெல்லி, ஆக்ரா மற்றும் ஜெய்ப்பூர் போன்ற நகரங்களில் மிகவும் பரவலாகவும் வெளிப்படையாகவும் கொண்டாடப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு நகரமும் இதை கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டாடும் போது நீங்கள் ஏராளமான வண்ணங்கள், இசை மற்றும் நடனம் ஆகியவற்றை காணலாம். இப்பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.